Welcome to A S P N Academy. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் டூ த்ரீ டேஸ் தான் இருக்கு. இந்த டைம்ல நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு எதெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத பத்தியும், அதை விட முக்கியமா எதெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா, எந்த அளவுக்கு எடுத்துட்டு போற திங்ஸ் முக்கியமோ அதே அளவுக்கு எடுத்துட்டு போகக்கூடாத திங்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தேவையில்லாம எதையாவது ஒண்ண பண்ணிட்டு அந்த இடத்துல போய் ஆர்கியூமெண்ட் பண்ணி ஆஹ் அவங்ககிட்ட போய் கெஞ்சி ஆஹ் போன உடனே நம்ம வந்து என்ன ஆயிருவோம், அப்செட் ஆயிருவோம். அப்படியே அந்த ஹோல் டேவும் கொலாப்ஸ் ஆயிரும். அதனால நம்ம எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்க வேண்டியது முக்கியம். இந்த வீடியோல நான் எல்லாத்தையுமே டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆஹ் நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இப்ப நான் போடுறேன் அப்படின்னா, இன்னைக்கு டியூஸ்டே, நாளைக்கு வெனஸ்டே, இந்த ரெண்டு நாளுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்னா, நான் சொல்லியிருக்க இந்த திங்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஃபைல், நீங்க ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஃபைலு ஒரு பத்து பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபைலை வாங்கி நல்லா க்ளோஸ்டு ஃபைலா இருக்கணும். ஓப்பன் ஃபைல் எடுக்காதீங்க, அதுக்குள்ள நீங்க போட்டு வைக்க முடியாது. க்ளோஸ்டு ஃபைலா பேக் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபைல்ல நான் சொல்லியிருக்க இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்க உள்ள போட்டு க்ளோஸ் பண்ணி நீங்க வச்சிடணும். சரியா? அதுக்கு தான் இது. கடைசி நேரத்துல ஓடி போய் பென்னு வாங்குறது, பிரிண்ட் அவுட் எடுக்கலன்னு ஓடுறது, இந்த பதட்டமே உங்களுக்கு மைண்ட்ல இருக்கிறது எல்லாத்தையும் பிளாங்க் ஆக்கிரும். அதனால இன்னைக்கு நாளைக்குள்ள இதை நீங்க பண்ணி நீங்க பேக் பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுதான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ஓகே, இப்ப என்னென்ன பொருள்லாம் எடுத்துட்டு போகணும், மஸ்ட் have things அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, exam hall ticket with all pages. ஏன் அப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்பீங்க, அந்த ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் போதுமா, ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் போதுமா, பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வேண்டாமா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு நீங்க ஃபுல்லா எடுத்துட்டு போயிடுறதுதான் நல்லது. ஃப்ரண்ட் பேஜை மட்டும் தான் பார்ப்பாங்க. பட் சம்டைம்ஸ் சில பேர் ஃபுல்லாவே காமிங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா இன்விஜிலேட்டரை வந்து நம்ம வந்து கெஸ் பண்ண முடியாது, யார் வருவாங்க, அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு. அதென்ன அஞ்சு கிலோ வெயிட்டா இருக்க போது ரெண்டு பேப்பரை சேர்த்து தூக்கிட்டு போறதுனால நம்மளுக்கு என்ன ஆக போகுது. அதை விட இன்னொரு யூஸ் என்னன்னா, நீங்க எக்ஸ்ட்ராவா ஆல் பேஜஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போகும்போது நீங்க அங்க போயிட்டு உங்களோட டேபிள் சேர்லாம் என்னன்னா சம்டைம்ஸ் ரொம்ப டஸ்டா இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி டைம்ல நீங்க ஓஎம்ஆர் ஷீட்டை டைரக்டா கொண்டு போய் டேபிள் ஷீட்டு டேபிள் மேல வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுல கண்டிப்பா ஃபுல்லா தூசியெல்லாம் ஒட்டிக்கும். அந்த டைம்ல நீங்க கீழே இதை வச்சுட்டு அது மேலே எழுதலாம். அது மேல இந்த ரெண்டு மூணு ஷீட் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லா கீழே வச்சுட்டு அது மேல உங்க ஓஎம்ஆர் ஷீட்டை வச்சு எழுதுறதுக்கும் இது யூஸ் ஆகும். ஓகேவா? ரெண்டாவது யூஸ் என்னன்னா, நிறைய அந்த மரச்சேர்கள்ல எல்லாம் என்ன இருக்கும்னா நிறைய ஓட்டை, கோடு, கிராக்கு அப்படி இருக்கும். அது மேல வச்சு நீங்க ஷேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க டைரக்டா, அப்ப ஷேட் பண்ணும்போது டக்குன்னு ஒரு ஓட்டை விழுந்துருது. கீழ ஓட்டையா இருக்கு டே சேரு, அந்த டேபிளு. அதுல ஓட்டை விழுந்துருதுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஓகேவா? உங்க ஓஎம்ஆரே இன்வேலிட் ஆயிரும். இப்ப இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராம இருக்கிறதுக்கு பெட்டர் நீங்க எப்பயுமே ஓஎம்ஆர் ஷீட்ட ஏதாவது ஒரு ரெண்டு, மூணு பேப்பர் மேல வச்சு எழுதுறது தான் பெஸ்ட்டு. அப்போ நீங்க ஃபுல் ஹால் டிக்கெட்டையும் எடுத்துட்டு போயிருங்க. அதே மாதிரி கலரா, ஜெராக்ஸா அப்படின்னு நெறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு கலர் பிரிண்ட் அவுட் ரெண்டு காப்பி நீங்க போட்டுக்கிறது பெஸ்ட். ஏன் அப்படின்னா, பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து முகம் பிளர் ஆகும். உடனே ஃபேஸ் கிளியரா இல்லன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஒட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு போய் இவங்கட்ட சைன் வாங்கிட்டு வாங்க, அவங்கட்ட சைன் வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு இஷ்யூ பண்ணுவாங்க. இது எல்லாமே தேவையில்ல. நீங்க கலர் பிரிண்ட் அவுட்ல தெளிவா எடுத்துக்கிட்டு ரெண்டு காப்பி கையில வச்சுட்டு போங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இது பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு. இது வந்து உங்க இது வந்து ஹால் டிக்கெட்ல உங்க ஃபோட்டோ கிளியரா இல்லாதவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஃபோட்டோவ ஒட்டி சைன் வாங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து எப்பயுமே ரெண்டு ஃபோட்டோ கையில வச்சுக்கிறது பெஸ்ட். ஹால் டிக்கெட்ல கிளியரா தான் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எந்த இதுவும் கேட்க மாட்டாங்க. பட் உங்களோட நாளைக்கு எடுத்துட்டு போற ஃபைல்ல இதெல்லாம் இருக்கணும். ஓகேவா? ஒரு சேஃப்டி பர்ப்பஸ்க்காக. Passport size photo, colour photo ரெண்டு தெளிவா இருக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த ஃபோட்டோல இன்னொரு இஷ்யூ இருக்கு. நீங்க இப்ப பிரசன்ட்டா எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கிற ஃபோட்டோவ எடுத்துட்டு போங்க. ரீசென்ட்டா எடுத்த ஃபோட்டோவா இருக்கணும். ஃபோட்டோல கண்ணாடி இருக்கும். இதுல நேர்ல கண்ணாடி போட்டிருக்க மாட்டீங்க. ஃபோட்டோல அ நார்மலா இருப்பீங்க. இப்ப மொட்டை போட்டிருப்பீங்க தலைய. ஆளே வேற மாதிரி இருப்போம். இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டாம். ரொம்ப நாலு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணியிருப்போம். இப்ப சடனா வெயிட் போட்டிருப்போம். இந்த மாதிரி டிஃபரன்ஷியேட் பண்ற மாதிரி ஃபோட்டோஸ் எதுவுமே கொண்டு போகாதீங்க. லேட்டஸ்ட்டா நீங்க இப்ப அங்க எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது எப்படி இருக்கீங்களோ அதே கெட்டப்ல எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆதார் கார்டு. ஆதார் கார்டு தான் ஐடி. அவங்க வந்து ஐடி ப்ரூஃபுக்கு நீங்க பேன் கார்டு கொண்டு வரலாம். ந- நீங்க வந்து உங்க டென்த் மார்க் ஷீட் கொண்டு வரலாம். அப்படி நிறைய போட்டிருப்பாங்க. அந்த கன்ஃபியூஷனே வேண்டாம். ஆதார் கார்டு தான் பெஸ்ட். ஓகேவா? நீங்க வந்து ஆதார் கார்டை நீங்க எடுத்துக்கோங்க. ஒரிஜினலா ஜெராக்ஸான்ற ஒரு டவுட் வரும். நீங்க ஒரிஜினல் ஒன்று, ஜெராக்ஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? ஒரிஜினல்லையும் இந்த மாதிரி லேமினேஷன் பண்ணியிருக்கிறது முடிஞ்சா எடுத்துக்கோங்க. அப்படி அந்த இது இல்லாம பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஃபுல் ஷீட்டா உங்ககிட்ட இருக்கும் இல்லையா? அப்படி ஃபுல் ஷீட்டா இருந்தா எடுத்து கையில வச்சுக்கோங்க. ஏன்னா அதையும் ஒரு சில பேர் ப்ராப்ளம் பண்ணுவாங்க. இந்த லேமினேஷன் பண்ணது வேண்டாம், ஃபுல்லா தான் வேணும் அப்படின்னு. நான் இங்க வந்து இதை போட்டிருக்கேன், அடையாளத்துக்காக இதை போட்டிருக்கேன். பட் நீங்க ஃபுல் ஷீட் இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஜெராக்ஸ் காப்பியும் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா ஜெராக்ஸே போதும்னு எக்ஸாம் ஹாலில் வச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரிஜினலை உங்க கூட வந்தவங்ககிட்ட சேஃபா கொடுத்துட்டு போயிடலாம். ஓகேவா? ஏன்னா ஒரிஜினல் எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போய் அது கிழிஞ்சிட்டாலோ, ப்ராப்ளம் ஆயிட்டாலோ, மிஸ் ஆயிட்டாலோ உங்களுக்கு பின்னாடி மற்ற இடத்துல எல்லாம் ப்ராப்ளம் ஆகும். அதனால ஆதார் கார்டில் ரெண்டு, ஒரிஜினல் ஒன்று, ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. Next black ball point pen. Black கலர்ல தான் நீங்க மார்க் பண்ணணும். அதுவும் பால் பாயிண்ட் பென்னு தான். பிளாக் கலர் தானே அப்படிங்கிறதுக்காக ஜெல் பென்ல மார்க் பண்றது, இங்க் பென்ல மார்க் பண்றது, ஸ்கெட்சு, மார்க்கரு இப்படி எது வேணாலும் பண்ணலான்னு கிடையாது. பால் பாயிண்ட் பென்னு மட்டும் தான் பண்ணணும்.
இந்த பென்னுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகேவா? நான் வளவலன்னு பேசுறேன்னு நினைக்காதீங்க. டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் சொல்றேன். இந்த பெண்ணை நீங்க எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து கடைக்கு போய் பிளாக் பென்லேயே என்னென்ன பிராண்ட் இருக்கோ ஒரு மூணு நாலு பிராண்டை ஃபர்ஸ்ட் வாங்கி எழுதி பாருங்க. அதுல உங்களுக்கு என்ன பிராண்ட் வந்து உங்க கைக்கு ஸ்மூத்தா இருக்கு, நல்லா இருக்குன்னு தோணுதோ நீங்க அதை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே எப்படி நீங்க சூஸ் பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப ஒல்லியா எழுதுற பெண்ணும் எடுக்கக்கூடாது, ரொம்ப திக்கா எழுதுற பெண்ணும் ரொம்ப தப்பையா எழுதுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி பெண்ணும் சூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மீடியம் சைஸ் நீங்க சூஸ் பண்ணணும் எழுதுறதுல. ஏன்னா ஒவ்வொரு பெண்லையுமே அந்த மாதிரி வெரைட்டி கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்க ஏன் அப்படின்னா, ரொம்ப ஒல்லியா எழுதுற பெண்ணுனா நீங்க அந்த ஷேடை ஃபுல்லா ஷேட் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும். ஒவ்வொன்றிலையும் அஞ்சு செகண்ட் லேட் ஆனாலும் உங்களுக்கு பின்னாடி பத்து கொஸ்டின் வந்து அட்டன் பண்ண முடியாம போயிடும். இல்ல ரொம்ப தப்பையா நான் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆயிரும் அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு இடத்துல தெரியாம புள்ளி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப பி பி பின்னு நினைச்சிட்டே போய் சில கையை வச்சுட்டீங்க. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு பி தான் போடணும்னு. அப்ப அந்த பெண்ணை எடுத்தாலும் அந்த இடத்துல மார்க் அதிகமா விழுகாத மாதிரி பெண்ணா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? இப்படி பெண்ணை வச்ச உடனே இங்கு கொட்டும் ஒரு சில பெண்ணெல்லாம். அந்த மாதிரி இல்லாம பெண்ணை வச்சுட்டு நீங்க மிஸ்டேக்கா எடுத்தா கூட அந்த புள்ளி தெரியாத மாதிரி பெண்ணா இருக்கணும். ஒரு மீடியமா இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி எல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப இங்கு கொட்டுற பெண்ணா இருக்கக்கூடாது. ஒரு தடவை நீங்க ஷேட் பண்ணிட்டு உடனே அது காஞ்சு போற இங்கா இருக்கணும். உடனே அது ஒரு சில இங்கெல்லாம் பார்த்தா ஒரு ப ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வரைக்கும் அப்படியே இங்காவே இருக்கும். நம்ம கை இப்படி எடுக்கும்போது தெரியாம அதுல பட்டு இப்படி இழிகிறதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், ஓஎம்ஆர் ஷீட் இன்வேலிட். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அதனால பென்னு கேர்ஃபுல்லா சூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நாலு பிராண்ட்ல எந்த பிராண்ட் உங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு பார்த்துட்டு அதுல தின்னா, மீடியமா, திக்கா அப்படின்றத பார்த்து மீடியமா சூஸ் பண்ணுங்க. அந்த ஒரே வெரைட்டியில மீடியம்லேயே மூணு பென்னு வாங்கிக்கோங்க. இதுதான் நான் சொல்றது. எந்த பிராண்டு பிடிக்குதோ அது ஓகே. அதுல மீடியம்ல மூணு பென்னு, சரியா? மூணு பென்னு உங்களுக்கு இருக்கணும். இந்த மூணு பென்னு எக்ஸாம் ஹாலுக்கு போறதுக்குள்ள மூணு பென்னுலையும் ஒரு பத்து பர்சன்ட் இங்கை நீங்க தீர்த்திருக்கணும். அந்த மாதிரி தான் பெண்ணை எடுத்துட்டு போகணும். அங்க போய் ஃப்ரெஷ்ஷா ஓப்பன் பண்ணி சாமியை கும்பிட்டு நான் ஆரம்பிப்பேன் அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. வீட்லயே எவ்வளவு சாமி கும்பிடணுமோ கும்பிட்டுட்டு அந்த பெண்ணை நல்லா எழுதி எழுதி அந்த டிப்பை வந்து நல்லா ஃப்ளூயன்ட் ஆக்கிடணும். இங்கு வந்து இந்த கேப் கேப்பா விழுகிறது, இங்கு இடையில அடைச்சிக்கிறது, இப்படி இல்லாம இருக்கிறதுக்கு அந்த பெண்ணை நீங்க கொஞ்சம் பழக்கிட்டு உங்க கைக்கு பழக்கிட்டு அந்த மூணு பெண்ணும் எடுத்துட்டு போறோம். பத்து பத்து பர்சன்டேஜ் தீர்ந்தா ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளுக்கு ஒரு பெண்ணே போதுமானதுதான். எக்ஸ்ட்ரா பேக்கேஜுக்கு தான் நம்ம மூணு எடுத்துட்டு போறோம். ஓகேவா? ஒருவேளை எக்ஸாம் ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு பெண்ணு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க ஒன்றை வச்சுட்டு போயிருங்க ஒண்ணு. ஆனா கொண்டு போகும்போது மூணு எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அனலாக் வாட்ச். அனலாக் வாட்ச்னா எது அப்படின்னு கேட்பீங்க. நான் அதுக்கு தான் பிக்சர் கொடுத்துட்டேன் பாருங்க. இந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்கிறது தான் அனலாக் வாட்ச். டிஜிட்டல் வாட்ச் கொண்டு போகக்கூடாது. அதாவது இப்ப எல்லாம் வர்றதுல கரெக்டா ஒன் டூ த்ரீ நம்பர் கொடுக்குறாங்களா அப்படின்னா ஒரு சில வாட்சில் நம்பர்ஸ் இருக்கும், ஒரு சில வாட்சில் இங்கே நான் கொடுத்துருக்க மாதிரி புள்ளி, கோடு, சும்மா ஒரு சில்வர் பேட்டர்ன், கோல்டன் பேட்டர்ன் அப்படி இருக்கும். அப்படி இருந்தாலும் தப்பு இல்லை, அதுவும் அனலாக் வாட்ச் தான். ஓகேவா? உங்களுக்கு டிஜிட்டலா நம்பர்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகாம மற்றபடி எந்த ஒரு குறியீடு, ஒரு சில வாட்சில் வெறும் ஒன்று மட்டும் தான் இருக்கும், மற்ற எல்லாம் புள்ளி புள்ளியா இருக்கும். ஒன்று, மூணு, ஆறு, ஒன்பது மட்டும்தான் இருக்கும், இடையில நம்பரே இருக்காது. அப்படி எது இருந்தாலும் ஓகே தான், அது எல்லாமே அனலாக் வாட்ச் தான். ஓகேவா? கண்டிப்பா வாட்ச் இருக்கணும். வாட்ச் இல்லாம அங்க சொல்லுவாங்கல்ல, அங்க பெல் அடிப்பாங்கல்ல, அங்க எக்ஸாமினர்கிட்ட கேட்டுக்கலாம்ல, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். ஆனா அதை வச்சு நீங்க எக்ஸாம் எழுதவே முடியாது. உங்க கையில வாட்ச் இருந்தா மட்டும்தான். நீங்க ஒவ்வொரு வாட்டியும் டைம் என்ன சார்னு கேட்டு கேட்டு எழுதுறதுக்கும், அங்க இருக்க வாட்சை வாட்ச் அங்க இருக்க வாட்ச் அஞ்சு நிமிஷம் கூட இருக்கலாம், குறையா இருக்கலாம், நம்ம அதெல்லாம் ப்ளேம் பண்ண முடியாது. நீங்க உங்களோட வாட்சை கரெக்டா செக் பண்ணி கரெக்டா டைம் அதுல ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் முன்னாடி வைக்கிறது பின்னாடி வைக்கிறது இந்த வேலையே வேண்டாம். அது கடைசி நேரத்துல ஏதாவது காலை வாரிடும். கரெக்டா டைம் செட் பண்ணிட்டு நீங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு வாட்சை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சிருங்க. Next transparent water bottle. டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கணும். ஒரு ஹாஃப் லிட்டர் அளவுக்கு, நீங்க பாட்டு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் தூக்கிட்டு சமக்காதீங்க. ஹாஃப் லிட்டர் அளவுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் வெளியே இருந்து பார்த்தா அந்த வாட்டர் பாட்டில் பியூரா உங்களுக்கு தெரியணும், உள்ள எதுவுமே இல்லை, நான் தண்ணி மட்டும் தான் வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக. சரியா? ஏன்னா வாட்டர் பாட்டில வந்து நான் ஃப்ளாஸ்கா கொண்டு வரேன், ஹாட் வாட்டரா கொண்டு வரேன்ட்டு அதுக்குள்ள வந்து ஏதாவது மறைச்சு வச்சு கொண்டு வந்து பிட் அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்றதுக்காக மற்றது நீங்க கொண்டு போனீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. சம்டைம்ஸ் வாட்டர் பாட்டில்ல வேற எதையாவது மிக்ஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க எக்ஸாம் ஹாலில் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அதனால அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு. ஆனா நீங்க டிரான்ஸ்பரண்டான வாட்டர் பாட்டில் தாராளமா கொண்டு போகலாம். ஏன்னா வேணும் கண்டிப்பா. த்ரீ ஹவர்ஸ்ன்னு போது ஒரு பதட்டம் ஆயிரும், ஒரு டென்ஷன் ஆயிரும், ஒரு மாதிரி உங்களுக்கு மைண்ட் இருக்கும்போது நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த உங்களுக்கு ஆக்சிஜன் சப்ளை வந்து மூளைக்கு நல்லா இருக்கும் அந்த நேரம். ஏன்னா யாருக்கு எந்த நேரம் எப்படி ஆகும்னு நமக்கு தெரியாது. ஒரு கொஷின் மிஸ்டேக் பண்ணிடுவோம், படபடன்னு வந்துடும். இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு உங்ககிட்ட தண்ணி இருக்கிறது பெஸ்ட். ஓகேவா? அதே மாதிரி இந்த தண்ணி இருக்குன்றதுக்காக இதை குடிக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க வந்து எந்திரிச்சு உங்க பிளேஸை விட்டு ஒரு ஸ்டெப் தள்ளி நின்று தண்ணியை குடிச்சிட்டு திரும்ப கீழே வச்சுட்டு தண்ணியை நல்ல வாயெல்லாம் தொடச்சிட்டு தான் அடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். எமர்ஜென்சிக்கு தான் நீங்க அந்த தண்ணியை யூஸ் பண்ணணும். நீங்க பாட்டுக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை குடிக்கிறது, ஓப்பன் பண்ணியே பக்கத்துல வச்சுட்டு எக்ஸாம் எழுதுறது, இந்த வேலை செய்யக்கூடாது. அதுல இருந்து உங்க வாயிலிருந்து ஒரு சொட்டு டிராப் அந்த ஓஎம்ஆர் ஷீட்ல பட்டுட்டாலும் ரிஸ்க்கு. ஓகேவா? அதனால எனக்கு வந்து என்னால வந்து வாட்டர் பாட்டில் இல்லாமவே மேனேஜ் பண்ண முடியும்னாலும் ஓகே தான். இல்ல பக்கத்துல வச்சுக்கிறேன், தேவைனா மட்டும் யூஸ் பண்றேன் அப்படின்றது இன்னும் பெஸ்ட். ஓகேவா? Next hand kerchief. Kerchief நான் யூஸ் ப நான் கண்டிப்பா கொண்டு போகணுமா அப்படின்னா கண்டிப்பா போகணும். ஏன் அப்படின்னா உங்களோட டெஸ்க்கும் சேரும் ஒருவேளை ரொம்ப நீட்டா இல்லாம இருந்துச்சுன்னா நீங்க அந்த கர்ச்சீஃபை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, ஒரு சில பேருக்கு எழுதும்போது ரொம்ப இந்த உள்ளங்கை எல்லாம் வேர்க்கும். ஓகேவா? அந்த மாதிரி வேர்க்கிறவங்களுக்கு வந்து பெண்ணை பிடிக்கவே முடியாது, வலிக்கிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் வந்து என்னன்னா அந்த கையில இருக்க வேர்வையே ஓஎம்ஆர் ஷீட்ல வந்து, ஏன்னா நம்ம கைரேகை வைக்கிறோம், இவங்களோட சைன் பண்றாங்க, எதுலயாவது அந்த ஈரம் பட்டுச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஓகேவா? அதனால ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க. அ எப்பயாவது ஒரு வாட்டி உங்களுக்கு வேர்க்கிற மாரி தோணுச்சுன்னா தொடச்சுக்கோங்க. சரியா? அதனால ஒரு சின்ன கர்ச்சீஃப் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வேணும். நெக்ஸ்ட்டு சாக்லேட்டோ இல்ல கேண்டியோ நீங்க கையில எடுத்துக்கலாம். ஏன்னா நான் கொண்டு போயிருக்கேன், யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோட இத வச்சு தான் நான் சொல்றேன். சாக்லேட் வந்து நீங்க கொண்டு போலாம் தாராளமா. நீங்க வந்து ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ஒரு சில பேருக்கு லோ சுகர் ஆயிரும். ஒரு மாரி தல சுத்தல் ஆயிரும். அ ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாரி டைம்ல நீங்க ஒரு கேண்டி எடுத்து வாயில போட்டுக்கலாம். உள்ள போயிட்டு அவங்கட்ட பெர்மிஷன்ஸ் கேட்டுருங்க. போன உடனே, சார் ஒரு ரெண்டு கேண்டி வச்சிருக்கேன். எனக்கு லோ சுகர் ஆயிரும். அந்த டைம்ல நான் போட்டுக்கிறதுக்காக வச்சிருக்கேன் அப்படின்னு. ஒரு சில நேரம் என்னன்னா, ஒரு குறி ஒரு ஒன் ஹவர், டூ ஹவர் ஆனோனே நம்மளுக்கு மைண்ட் அப்படியே டல் ஆகும். அந்த டைம்ல வந்து ஒரு சாக்லேட்ட நீங்க வாயில போட்டுட்டு நீங்க பண்ணுங்க. ஒரு எனர்ஜிட்டிக்கா இருக்கும். சரியா? அதனால தாராளமா ஒரு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அத எடுத்துக்கிட்டு நீங்க போகலாம். அதுக்காக பெருசா இவ்வளோ பெரிய டைரி மில்க் நான் எடுத்துட்டு போனேன் அப்படின்னு போகாதீங்க. சின்ன சின்ன கேண்டீஸும், சின்ன சின்ன சாக்லேட். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, ஃபார்மல் ட்ரெஸ். ட்ரெஸ் வந்து ட்ரெஸ் கோடு ரொம்ப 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 முக்கியமானது. லேடீஸா இருந்தா நீங்க சாரியோ இல்ல சுடிதாரோ போட்டுட்டு போங்க. நீட்டான ஒரு சாரியோ, சுடிதாரோ. அதே இது ஜென்னா இருந்தீங்கன்னா, நீங்க ஒரு பேண்ட், ஷர்ட், ஷூ அந்த மாதிரி டீசென்ட்டா போங்க. ரொம்ப ஷார்ட்ஸ் போட்டுட்டு போறது, ட்ராக் பேண்ட் போட்டுட்டு போறது, அ ஜீன்ஸ் பேண்ட்லாம் அலவுடு தான். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கலாம். அதுக்காக ஃபார்மல் பேண்ட் தான் போடணும்னு அவசியம் இல்ல. பட் என்னன்னா, அந்த ஜீன்ஸ் பேண்ட் இல்ல இந்த கார்கோ பேண்ட் போட்டுட்டு பத்து பாக்கெட்டு பத்து கயிறு தொங்கும். அந்த மாதிரியெல்லாம் போடாம, பார்த்த உடனே நம்ம மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வர்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா, அந்த ட்ரெஸ்ஸிங்க வச்சே நம்ம வந்து ஏன்னா நம்மலாம் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியா போக போறவங்க. ஓகேவா? இதெல்லாமே கண்டிப்பா நம்ம ஆஃபீஸ்ல போய் பண்ண தான் போறோம். பட் இங்க எக்ஸாம் போகும்போதே பார்த்த உடனே, ஆ இதெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதவா வந்திருக்கு, பாரு எப்படி வந்திருக்கு பாருன்னு சொல்ற மாதிரி நீங்க போகாதீங்க. அப்படி யாராவது ஒருத்தர் நம்ம காதுபட கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணிட்டாலோ, இல்ல எக்ஸாமினர் வந்து என்னம்மா இப்படி வந்திருக்க அப்படின்னு கேட்டுட்டாலோ, கண்டிப்பா அடுத்து நம்ம அப்செட் ஆயிருவோம். ஓகேவா? அதனால நீங்க அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. டீசென்ட்டா போங்க. நம்மளோட ட்ரெஸ்ஸிங் மத்தவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கவும் கூடாது. அங்க வர எல்லாரும் அவங்களோட லைஃப்க்காக எக்ஸாம் எழுத வராங்க. மத்த மாதிரி நம்மளுக்கும் அதுல ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கும் இருக்கக்கூடாது. அதனால ட்ரெஸ் இப்பயே நீங்க இன்னைக்கு நாளைக்குள்ளேயேவும் எந்த ட்ரெஸ்ஸ போட போறோம், அத நல்லா நீட்டா எடுத்து அயர்ன் பண்ணி இத தூக்கி ஃபைல்ல வச்சிராதீங்க. நான் அத சொல்லல. நல்லா அயர்ன் பண்ணி நீங்க வந்து அ ட்ரெஸ் எல்லாம் நீட்டா எடுத்து வச்சு ப்ராப்பரா கடைசி நேரத்துல போய் அதுக்கு ஷால காணோம், பேண்ட்ட காணோம்னு தேடிட்டு இருக்காம, ப்ராப்பரா எடுத்து வச்சிருங்க. இந்த ட்ரெஸ்ஸ தான் நான் போட்டுட்டு போப்போறேன் அப்படின்னு கபோர்ட்ல தனியா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. ஓகேவா? இப்ப இதெல்லாம் முடிஞ்சது. இப்போ இதுல எடுத்துட்டு போற விஷயங்கள்ல நான் எக்ஸ்ட்ராவா ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். அதாவது இப்ப எல்லாம் ஒரு சில பேருக்கு வந்து அ இந்த மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், ப்ராப்ளம் இருக்கலாம், சுகர் பேஷண்ட்டுக்கு அடிக்கடி யூரின் பாஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பதட்டம், டென்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து பதட்டப்படாதீங்க. இப்போலாம் அடல்ட் பேம்பர்ஸ் வந்து விற்கிது உங்களுக்கு. அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் அது வந்து எந்த விதமான தப்பான விஷயமும் கிடையாது. பல பேர் இதை சொல்ல யோசிப்பாங்க. நான் வந்து இதை யோசிக்கலை. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு மனிதனோட இயற்கை, சரியா? அதை வந்து ஒரு ஒன் இயர் டூ இயராக கஷ்டப்பட்டு படிக்கிற ஒருத்தவங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் வந்து அங்கே போய் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது சம்டைம்ஸ் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? அது ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அது அதுக்காக தான் கண்டுபிடிக்கப்பட்டதே, இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணுறது. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு இதாக நினச்சிக்காம உண்மையிலேயே அந்த இஷ்யூ இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த டிப்பை வந்து நான் உங்களுக்கு ஓரலாக சொல்கிறேன், பிக்சராக கொடுக்காம. நெக்ஸ்ட்டு, இது வரைக்கும் என்னெல்லாம் கொண்டு போகணும்னு சொன்னேன் இல்லையா, அதையெல்லாம் நீங்கள் பேக் பண்ணி ஒரு ஃபைலில் நாளைக்குள்ளே நீங்கள் வச்சிடணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எதெல்லாம் எடுத்துட்டு போகக்கூடாது. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து நம்ம அங்கே அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் எதுன்றதை முதல் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, மொபைல் ஃபோன். மொபைல் ஃபோன் உங்கள் கையில் இருக்கவே கூடாது. நிறைய பேர் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வந்துட்டு சார் ஃபோனை எங்கே வைக்க எங்கே வைக்கன்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபோனை வந்து உள்ளே வந்துட்டு நீங்கள் கேட்டாலும் அவங்க வந்து ஒரு தனி ரூம் கொடுப்பாங்க உங்களுக்கு. அங்கே போய் கீழே வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நாலாவது மாடியில் நீங்கள் இருப்பீங்க, கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் போய் வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த திங்ஸுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்றதையும் சொல்லிடுவாங்க. அப்போது இந்த மாதிரி தேவையில்லாத பொருள்களை கொண்டு வந்து அதை மிஸ் பண்ணிட்டு அதனால டென்ஷன் ஆகுறது, இல்லை உங்க கூட வந்தவங்க போயிடுவாங்க, அதுக்கப்புறம் அந்த ஃபோனை யார்கிட்ட கொடுக்குன்னு தெரியாம பதட்டமா, இதுமாதிரி நிறைய பேர் இருந்தவங்கள நாங்கள் பார்த்துருக்கோம் எக்ஸாம் ஹாலில். அதனால உங்க கூட வர்றவங்ககிட்ட முன்னாடியே ஃபோனை கொடுத்து அனுப்பிடுங்க. மொபைல் ஃபோன் எடுத்துட்டே வராதிங்க. Next electronic watches. Electronic நான் ஆல்ரெடி சொன்னேன், அனலாக் வாட்ச் தான் இருக்கணும். எலக்ட்ரானிக் வாட்ச், அதாவது அந்த டிஜிட்டல் வாட்சஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டிஜிட்டல் ஸ்மார்ட் வாட்ச் அந்த மாதிரி எதுவுமே உள்ள அலௌடு கிடையாது. அதே மாதிரி கால்குலேட்டர்ஸ் கொண்டு வரக்கூடாது. உள்ள வந்து மேக்ஸ் தானே, எக்ஸாம் தானே, கால்குலேட்டர் வச்சு போடலாம்ல அப்படிலாம் நினைக்காதீங்க. கால்குலேட்டரோ இல்லை ஸ்மார்ட் வாட்சோ அலௌடே கிடையாது. நார்மலான அனலாக் வாட்ச் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அது மட்டும்தான் அலௌடு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கூலிங் கிளாஸஸ். இந்த நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி கூலிங் கிளாஸ் வந்து ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஓகேவா? அது அவங்களுக்கு பழக்கமாகவே இருக்கும். அதனால அதை போட்டு அது மாதிரி ஐட்டங்கள்லாம் எதுவுமே உள்ள அலௌடு கிடையாது, ஓகேவா? அது தேவையில்லாது. நீங்கள் கொண்டு வந்துட்டு ஏன் இதை நான் போடக்கூடாதா அதுக்குன்னா ஆர்கியூ பண்ணுறது வந்து தேவையில்லாத விஷயம், சரியா? ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி கூலர்ஸ் போடும்போது என்ன பண்ணுறோம் எங்கே பார்க்குறோன்றது தெரியாது இல்லையா? அதனால கண்டிப்பாக அவங்க வந்து உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ரொம்ப காஸ்ட்லியான ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறது. அதாவது போட்டுட்டு போறது, இல்ல கையில எடுத்துட்டு போறது, இந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணாதீங்க. சிம்பிளா நீங்க ஆல்ரெடி எப்பயுமே டெய்லி போட்டிருக்க ச- திங்ஸ் இருந்தா ஓகே. சின்ன செயின், ஒரு தோடு அந்த மாதிரி. மத்தபடி எக்ஸ்ட்ராவா போடுறது, ஏன்னா ஒரு சில பேர் எக்ஸாமுக்கு வந்து அதான் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாமுக்கு வருவாங்க. அவங்க பெருசா அதுல பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியால வரமாட்டாங்க. அப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி கிளம்பி வருவாங்க. ஓகேவா? இது தேவையில்லாம மத்தவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணும். ஓகேவா? இதுதான் லைஃப் அப்படின்னு எழுதுறவங்கள அது கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணும். அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள், நான் ஜுவல்ஸ் இதுல எடுத்துட்டு வராதீங்க. அது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுல ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆயிட்டா கூட அவ்வளவுதான், அவங்க மைண்டு ஃபுல்லா அப்செட் ஆயிரும். அன்னைக்கு ஃபுல்லா அந்த எக்ஸாம் அவ்வளவுதான். அதனால இந்த தேவையில்லாத காஸ்ட்லியான ஜுவல்ஸை போட்டுட்டு வர்றது, எக்ஸ்ட்ரா வரண்டை மாட்டிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அடுத்தது extra papers for rough work. அதாவது நான் ரஃப் ஒர்க் பண்ணி பார்க்கறதுக்காக நான் ஒரு ரெண்டு பேப்பர் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்திருக்கேன், நான் வந்து மேக்ஸ் எல்லாம் அதில் போட்டு பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி எதையும் எடுத்துட்டு வராதீங்க. கொஷின் பேப்பர்ல புக்லெட்லேயே பின்னாடி உங்களுக்கு ரஃப் ஒர்க் பண்றதுக்குன்னு சொல்லி ஒரு த்ரீ ஃபோர் பேஜஸ் கொடுத்துருவாங்க. நீங்க அதுல என்ன வேணாலும் எழுதிக்கலாம், யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. சரியா? அதனால கையில எக்ஸ்ட்ராவா பிளைன் பேப்பர்னு எதுவுமே இருக்கக்கூடாது. உங்க கையில வந்து ஆதார் கார்டும் ஹால் டிக்கெட்டு இந்த பேப்பர் மட்டும்தான் இருக்கணும். எக்ஸ்ட்ராவா வேற எதுவுமே இருக்கக்கூடாது. இதுதான் வந்து கொண்டு போகக்கூடாத விஷயங்கள். உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால கரெக்டா தேவையானதெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சிருங்க. இதுல ஒண்ணு மிஸ் ஆனாலும் கடைசி நேரத்துல உங்களுக்கு தான் தேவையில்லாத டென்ஷன். அதே மாதிரி தேவையில்லாததெல்லாம் இப்பயே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடிக்கடி இந்த வீடியோ கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால நான் போட்டாச்சு. நீங்க வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் ஹாலில் எந்த பதட்டமும் இல்லாம ரிலாக்ஸா எழுதுறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க பிசிக்கலாவும் மென்டலாவும் ப்ரிப்பேர் ஆகணும். அது எப்படிங்கிறதையும், அதே மாதிரி தெரியாத கொஸ்டின் கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு ஐம்பது கொஸ்டினாவது இருக்கும். அந்த கொஸ்டினை எப்படி டெக்னிக்கலா மேக்சிமம் கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டா வந்து ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறத பத்தியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டினியூஸாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய ரிவிஷன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓஎம்ஆர் ஷீட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. புதுசாக வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து மாற்றிருக்காங்க, அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன், அப்புறம் அதை எப்படி வந்து ஃபில் பண்ணணும், அதில் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அந்த எல்லா வீடியோவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Thank you. மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.